கேன்சர் உருவாகிறதுக்கு நாலே விஷயம் தாங்க மெயின் காரணம். அதுல இந்த நாலாவதுல இருந்து நீங்க தப்பவே முடியாது. எப்ப பார்த்தாலும் இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதுல அது கலந்துருக்குன்னு பயம் கொடுத்துறீங்கன்னு சொல்றீங்க.
அண்ணா, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம் கலந்துருக்கண்ணே.
இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? இந்தியா தான் இப்ப கேன்சர்ல நம்பர் 1. இப்ப கேன்சர் மெயினா எதனால வருது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 4 விஷயம் தாங்க. Number 1 heredity. ஹெரிடிட்டினால வெறும் 10% ஆஃப் பீப்புளுக்கு தான் வருது. சோ அதை விட்டுருவோம். ட்ரக்ஸ், ஆல்கஹால், ஸ்மோக்கிங், இந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்றதுனால வருதுன்றாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா ரேடியேஷன் எக்ஸ்போஜர். அதிக நேரம் சூரிய ஒளியில இருக்கிறது, இல்லைன்னா ரேடியேஷன்ல எக்ஸ்போஸ் ஆகுறது. அண்ட் நாலாவது விஷயம் உங்களோட டயட். இந்த இம்ப்ராப்பர் டயட்னால தாங்க அப்பாவியான மக்களுக்கு கேன்சர் வருது. ஃபுட் இண்டஸ்ட்ரி பாத்தீங்கன்னா கமர்ஷியல் பெனிஃபிட்ஸ்காண்டி கலர்ஸ் ஆட் பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய பேர் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் குடிக்கிறீங்க, அதுல ஸ்ட்ராபெரியே கிடையாது ஆக்சுவலா. அது வந்து ஆர்டிபிஷியலி மேட் ஸ்ட்ராபெரி. ஸோ இந்த மாதிரி கமர்ஷியலா பெனிஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சீட்டிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கலர் தான் உங்களோட பிக்கஸ்ட் எதிரி. ஸோ டயட்ல அப்படி என்ன யூஸ் பண்ணிட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டே டு டே லைஃப்ல எல்லாத்துலயுமே கலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க குடிக்கிற எல்லா கூல் ட்ரிங்க்ஸ், நீங்க ரெட் கலர்ல ஃப்ரை பண்ணி சாப்பிடுற எல்லா item, chicken, tomato sauce, kesari, lollipop, candies, chocolates, tablets, cough syrup எல்லாத்துலயுமே கலர்ஸ் கலக்குறாங்க. பெர்மிசபிள் லிமிட்டுக்கு மேல டெய்லி நீங்க இந்த மாதிரி கலர்ஸ் கன்சியூம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கேன்சர் வரதான் செய்யும். ஏன்னா அதுல பொட்டன்ஷியல் கேன்சர் காசிங் கார்சினோஜன்ஸ் இருக்கு. இது யாருனாலையும் மறுக்க முடியாது. மக்களை அட்ராக்ட் பண்ணி வாங்க வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் அட்ராக்ட் ஆகி வாங்கிட்டு தான் இருக்கீங்க. தயவு செய்து கலர்ஸ் ஸ்டாப் பண்ணுங்க. சோ ஃபுட் மூலியமா கேன்சர் வரக்கூடாதுன்னா say zero colour to zero risk.